அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. குரு அருளும் திருவருளும் உடைய நம்மளுடைய Nextgen டிவி நேயர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள், நன்றிகள். ரொம்ப ரொம்ப நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்களாம். ஸோ கம்யூனிகேஷன் பெருகக்கூடிய அமைப்புலையும் நம்மளுடைய புத்தியை, நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய அமைப்புக்கெல்லாம் அந்த சேட்டலைட்ஸு வந்து ரொம்ப உதவின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் இப்படி நம்ம யூடியூப் சேனலில் பேசுகிற குருமார்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும் பொழுது நல்லா பேசியிருக்கிறாங்கன்னு ஒரு நல்ல விஷயம் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது பிரபஞ்சம் ஈசனும் உங்களை வாழ்த்தட்டும். தமிழ் மாதத்தில் சிறப்பான மாதம் கார்த்திகை மாதம். தீபத் திருநாள் கொண்டாடக்கூடிய பரணி தீபம் திருவண்ணாமலைக்கே உகந்த நாளுங்களாம். அப்பேற்பட்ட அந்த அண்ணாமலை உண்ணாமலை தேவியை இந்த மாதம் முழுவதும் நம்ம வழிபாடு எடுக்கலாம். அதே போல் நம்ம எல்லாமே வந்து மாலை போட்டு பூஜை புனஸ்காரமாக சந்தனமும் துளசியும் கையுமாக இருக்கக்கூடிய விசேஷமான மாதத்தில் இந்த கார்த்திகை மாதம் சாஸ்தா ஐயப்ப சுவாமிக்கு கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களாக எல்லாரும் மாறக்கூடிய அமைப்பு இந்த கார்த்திகை ஒன்றாந்தேதியே நிறைய பேர் போட்டுருவாங்க, மாலை போட்டுருவாங்க. விசேஷமாக இருக்கும். தூய்மையாக உள்ளன்பத்தோடு செய்யக்கூடிய ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை. அந்த சங்கல்பத்துக்கு அத்தனை விசேஷம் உண்டு. சாமி சரணம் ஐயப்ப சரணம்னு சொல்லக்கூடிய பக்த கோடிகள் பெருமாள்கள் எல்லாருமே இந்த ஐதீகமாக கார்த்திகை மாதத்தை முருகனுக்கு ப்ளஸ்ஸு ஐயப்பனுக்கும் நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் காவேரியில் நீர்நிலையில் ஸ்தானம் பண்ணிக்கோங்க. திங்கக்கிழமை சனிக்கிழமை ஸ்தானம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே போல் ஏகாதேசி வருது, அற்புதமான ஏகாதேசி ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி டிசம்பர் மாதம் வரக்கூடிய அந்த கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் தேதி வருதுங்க. அந்த ஏகாதேசிக்கு ரொம்ப விசேஷம் உண்டு. நம்மளுடைய பாவ புண்ணிய விஷயங்கள் எல்லாம் கணக்கெடுக்கக்கூடியவர் சித்திரகுப்தர். இதுக்கெல்லாம் நான் வந்து உனக்கு அதாவது நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் சொல்லுவாங்க. அந்த திவ்ய தேசங்களோட நம்மளுடைய பரமபதம்னு போய் சேரக்கூடிய அமைப்பு அதுதான் சொர்க்கவாச பூமிம்பாங்க. அந்த ஏகாதேசி எம்பெருமான் தான் கதவை திறந்து விடணும். அப்போ அத்தனை புண்ணியம் நம்ம செஞ்சிருக்கணும். அந்த பெருமாளுடைய வழிபாடு, அவருடைய புராண கதைகள் அப்படிங்கும்போது ராமாயண மகாபாரதம் இதெல்லாம் கேட்டுட்டு வரலாம். அதே போல் நம்ம வந்து அவருடைய அந்த விஷ்ணு சரஸ்வரநாமெல்லாம் கேட்டால் ரொம்ப சிறப்புங்களாம். பரணி தீபம் மூன்று நாட்கள் தீபம் ஏற்றணும். பெண்கள்லாம் ஐதீகமாக வீட்டில் அவ்வளோ சுத்தபத்தமாக மாலை நேரம் அந்த மூணாம் தேதிங்க, மூணு பன்னிரெண்டு கார்த்திகை பதினேழாம் தேதி தீபம் நன்னால் ஆரம்பிக்குது. பரணி தீபம் ஐந்தாம் தேதி முடிவடையும். லக்ஷ்மி கடாட்சம், குடும்பத்தில் நல்ல சுபகாரியம் நடக்கிறதுக்கு, விருத்தியை கொடுக்கறதுக்கு, குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், ஒரு செல்வ செழிப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த தீபச் சுடராக இருந்து சிவன் நமனுக்கு எல்லாத்துக்குமே அருளை புரியக்கூடிய தமிழ்நாட்டிலேயே விசேஷமான திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய பண்டிகை. குரு வக்கர பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் அதிசாரமாக மாறுது. இப்பேற்பட்ட சிறப்பான மாதத்தில் நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரத்துடன் இனி பார்ப்போம். மகர ராசி. மகர ராசி சனி பகவானுடைய இடம். அற்புதம், உத்திராடம், திருவோணம் மிக சிறப்புன்னு சொல்லலாம். அவிட்ட நட்சத்திரம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு வந்து இந்த திருவோணம் அப்படி நான் சொல்லுவேன். பொதுவாக உங்களுக்கு எப்போ பந்த பாசம், நட்பு வட்டாரம், எதையும் சாதிக்கணும்னு எண்ணம் எல்லாமே இருக்கும். ஆனால் உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம், ஆடை ஆபரணமாக அலங்காரம் பண்ணக்கூடிய பெருமாளுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் நீங்கள் வந்து சிவனுக்கு வழிபாடு எடுப்பாங்க நிறைய பேர். ஏன்னா அந்த தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல தான் திருவாதிரை இருக்குதுங்க. உங்களுக்கு ஆறாம் இடத்துல மிதுனத்தில் தான் என்ன இருக்குதுங்க? திருவோணம் இருக்குது. அப்போ சாரி திருவாதிரை இருக்குது. அந்த திருவாதிரை பார்த்தீங்கன்னா இங்கே சந்திரன் நட்சத்திரம், அங்கே ராகு நட்சத்திரம். அது என்ன நட்சத்திரம்? ராகு திருவாதிரை. அந்த திருவாதிரை ஈசனுடைய நட்சத்திரம், சிவன் பிறந்த நட்சத்திரம், சிவனுடைய சாராம்சம் கொண்ட நட்சத்திரம்பாங்க. ஸோ அந்த திருவாதிரையை வந்து நிறைய பேர் ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நடிகர் பிரபலியமாக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் சார் சாரே என்னன்னா இந்த சிவன் திருவண்ணாமலை அண்ணாமலை படம்லாம் அந்த உத்ராட்சையெல்லாம் அவர் விரும்புகிற காரணமே அதுதான். அப்போ சிவனை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிறார் அப்படின்னு அர்த்தம் திருவோண நட்சத்திரக்காரர் அவர். அப்போ அந்த மகர ராசிக்காரங்களாம் பாருங்கள், நிறைய சிவபுராணம் படித்தேங்க, நான் சிவன் அடியார், நான் சிவத்தொண்டை தானே விரும்புகிறேன் அப்படிம்பாங்க. இதெல்லாம் இயற்கையை நம்ம பார்த்தது. அப்போ ஒரு சில விஷயங்கள் நம்ம சாதிக்கிறதுக்கு சைவ கோத்திரமா வைஷ்ணவ கோத்திரமா, அந்த மாச பலன் எப்படி இருக்குது, கோச்சாரம் எப்படி இருக்குது, கிரக காரகத்துவம் எப்படி இருக்குது, கிரக சேர்க்கை எப்படி இருக்குது, தசாபுத்தி எப்படி இருக்குது, இத்தனையும் நம்ம அனலைஸ் பண்ணி தான் ஒருத்தர்கிட்ட குறைந்த கட்டணம் வாங்கிட்டு கொடு சொல்கிறோம். அப்போ ஆக மொத்தத்தில் நமக்கு ஜெயிக்கணும், நம்ம வந்த காரியம் முடியணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நமக்கு வீண் அலைச்சல்கள், வீண் சொல், வீண் பழி, நிறைய பேர்த்துக்கு உடம்பு தொந்தரவு, கை கால் உடம்பு தொந்தரவு, தேவையில்லாத மருத்துவ செலவெல்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் இனி வரும் காலத்தில் படிப்படியாக குறையும். ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ரெண்டாம் இடத்துல ராகு, ஏதாவது ஒரு விஷயம் பிரம்மாண்டமாக அதை இதையும் வாங்கி போட்டிருப்பீங்க. செலவுகள் இஎம்ஐ கட்டக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். முயற்சி ஸ்தானத்தில் சனி வக்கரமாக இருக்கனால தொழில் சார்ந்து புதிய தொழில் தொடங்க வேண்டாம். மற்றபடி நீங்கள் சப் டிவிஷன், அதாவது ஒரு கிளை சார்ந்து பிரான்ச்சஸ்லாம் பண்ணலாம். உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, நிறைய திட்டங்கள் போடலாம். குழந்தைங்கள்லாம் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைங்களுக்கு மருத்துவ செலவு, வயிறு வயிறு உபாதைகள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்தணும். ஏன்னா மிதுனத்தில் வந்து உட்காந்துருக்கார் குரு. அப்போ சில விஷயங்களை டைவர்ஷன் ஆகும். சினிமா செல்லு பார்க்குறேன் அப்படி இப்படின்ட்டு அவங்க குழந்தைங்களுக்கு டைவர்ட் ஆகும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி படிக்க வைக்கணும். ப்ளஸ் டூ எல்லாம் இப்போ வரப்போகுது. வந்து மார்ச் ரெண்டாம் தேதினு எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மார்ச் மாதம் ப்ளஸ் டூக்கு வந்து முழாண்டு தேர்வு, ஆனுவல் எக்ஸாம் அப்படின்னு எல்லாம் சொல்லியாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ குழந்தைங்க இனிமேல் படிக்கிறது எப்படி, மார்க் எப்படி, எந்த துறை சார்ந்து நம்ம மருத்துவத்துறையா, இன்ஜினியரிங்கா அல்லது வந்து அக்ரிகல்ச்சரான்னு இப்படி நிறைய கேட்கலாம் ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உங்களுக்கு எப்பயுமே குழந்தைங்க மேலே ரொம்ப அக்கறை இருக்கும். பேரம்பேத்திலாம் சீக்கிரம் சட்டுன்னு எடுக்கக்கூடியவங்க யாருன்னா மகர ராசின்னு தான் சொல்லுவேன். இல்லை நிறைய நம்ம ராசிநாதனை வச்சு நிறைய பேர் சொல்லுவோம். ஸோ உங்களுடைய இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. நிறைய காரியங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்துங்க. தசாபுத்தி நல்லா வலிமையாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், சீராகும். சிறப்பான விஷயமாக இன்னும் மேற்கொண்டு வைக்கணும். கந்த குரு கவசம் பாராயணம் பண்ணுங்க. கந்த குரு கவசம் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய ப அருகிலுள்ள எம்பெருமானாக இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு துளசியும் துளசி மாலை வாங்கி சாத்துங்க. அதே போல் திருமஞ்சனம் அப்படிங்கிறத அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை இதை ஃபாலோ பண்ணுங்கள். சிறப்பான மாதமாக மகர ராசிக்கு எம்பெருமான் வாரி வழங்குவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.